1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
பயமா இருக்கா? இனிமேதான் பயங்கரமா இருக்கும்.
பயமாக தான் இருக்குது ரொம்ப. இதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்குமா? அதாவது ஏற்கனவே 41 பேர் இறந்துட்டாங்க, நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இது பயங்கரமாக இருக்கும்னா இன்னும் எத்தனை பேர் இறப்பாங்க, இன்னும் யார் யாருக்கு என்ன ஆகும், இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே மனசில் அப்படியே பீதி ஆகுது. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். தவெகவை பார்த்து அலறிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் என்னென்ன அழிவு சக்திகளை எல்லாம் இவர்கள் செய்ய போகிறாங்களேன்னு. நம்ம உண்மையிலே தவெக குறித்தோ விஜய் குறித்தோ காணொலியே போடக்கூடாது என்கிற மனநிலையில தான் நம்ம இருக்கோம். நம்மளுக்கு அதில் வந்து துளியும் உடன்பாடு இல்லை. அது என்ன சொல்கிறது, ஆனால் இவர்களாக வந்து ஒரு சில வீடியோக்களை போட்டு இவர்களாக பேசுவதை பார்க்கும்போது என்னடா 43 பேர் செத்து போயிட்டான், இவ்வளோ உயிர்கள் போகுது, அதை பற்றி இவர்கள் கொஞ்சம் கூட ஒரு கருத்தியல் கொள்ளாமல் அதை பற்றி அந்த வழிகள் கொஞ்சம் கூட இல்லாமல் இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்களே, இன்னும் மக்களை முட்டாளாக்குகிறார்களே அப்படிங்கிறதுனால தான் நம்ம திரும்ப திரும்ப விஜய் காணொலிகளை போட வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு யார் என்ன பேசியிருக்காருங்கிறத நீங்களே பாருங்க.
விஜய் அவர்கள் ரொம்ப உடஞ்சு போனதே எதனால தெரியுங்களா? இவரும் உறவா பார்க்குறாரு, அவங்களும் உறவா பார்க்கும் பொழுது கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அவரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத சூழல்.
விஜய் வந்து ரொம்ப மன வேதனையில இருக்காருங்க. மன வலியில வேதனையில விஜய் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு. விஜய் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவ்வளோ ரொம்ப வேதனையான விடயத்துல போய் இருக்காரு. அவரால் வந்து சாதாரணமாக சிந்திக்க முடியல, அவ்வளோ கஷ்டம். கஷ்டம்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அவர் கஷ்டத்துல இருக்காரு. விஜய் நடைபணமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
கிட்டத்தட்ட உணவு எடுத்துக்கொள்ள மறுத்துட்டாரு, யாரோடையும் பேசாமல் தனிமையிலிருந்து ரொம்ப அழுது ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய மனப்போராட்டத்திற்கு அப்புறம் இப்போ மீண்டு வந்திருக்கிறாரு.
கேட்டிங்களா? சாப்பிட்றது இல்லைங்க, ஒரு உணவு அருந்துறது கூட கிடையாது, சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது. அவர் வந்து ஒரு மூச்சு சுவாசிக்கிறாரான்னு கூட தெரியல. ஒரு நடைபணமாக இருக்காரு, படுத்த படுக்கையாக இருக்காரு, மருத்துவமனையில் சீரியஸாக இருக்காரு. அவருக்கு வந்து இந்த 43 பேர் இறந்த உடனே நாமளும் இறந்துடலான்னு அவருக்கு தோணுச்சு. அவர் வந்து இதுக்கப்புறம் இந்த உயிரை நம்ம வச்சிருக்கணுமா, என்னுடைய தொண்டனே இறந்து போன பிறகு, என்னுடைய தொண்டனே இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு நான் எதற்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு தற்கொலை முயற்சியில் அவனை பண்ணியிருக்காரு. அவர் செத்து போயிடலான்றதுக்காக தற்கொலை முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் கூட இருந்தவங்க காப்பாற்றிட்டாங்க. இந்த மாதிரி விஷப்பூச்சிகளால் தான் இங்கே இருக்கிறதுல பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு. நல்லா பாருங்க, இவர்களால் தான் இவர்கள் வந்து விஜயை பற்றி அள்ளி தெளிக்கிறது. விஜய் உண்மையிலே சாதாரணமாக தான் இருந்திருப்பார். விஜய் வந்து அவர் மன அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, படம் நடிக்கிறோமா, கோடி கோடியாக சம்பாரிச்சோமா, அதோடு அவர் போயிருப்பார். இந்த மாதிரி சைடில் இருக்கிற அல்ல கைகள்லாம் நீங்கள் பெரிய மாஸ் ஹீரோங்க, உங்களுக்கு வந்து பல லட்சம் பேர் கூடுவாங்க, நீங்கள் வந்து ஒரே தேர்தலில் எம்ஜிஆர் மாதிரி முதலமைச்சர் ஆயிடலாம், உங்களை தடுக்கிறது இந்த தமிழ்நாட்டில் சக்தியே கிடையாது, நீங்கள் எப்போ அரசியலுக்கு வருவீங்க, மக்கள்லாம் உங்களுக்கு வாக்கு செலுத்தலாம்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா இருந்த மனுஷனை கூப்பிட்டு வந்து 41 பேரை சாவடிச்சதும் இல்லாமல் இன்னும் அதே மனநிலையில் இன்னும் அதே அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் செருப்பால் அடித்து ஓட விடணும். இவனெல்லாம் விடவே கூடாது. அதனால் இவர்களால் வர்றது தான் இன்னைக்கு விஜய் இந்த அளவுக்கு செயல்படக்கூடியதுக்கு காரணமே.
இதற்கு மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று சம்பவம் இதற்கு மேலே தான் வந்து என்ன சொல்கிறது, அரசியல் களத்தில் இந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய ஆட்டம் வந்து எந்த மாதிரியான ஆட்டமாக
செகண்ட் இன்னிங்ஸ் வந்து வேற மாதிரி இருக்குங்க. வேற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் தரமாக இருக்கும். பாருங்களேன், விஜய் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் அந்த மாதிரி இருக்க போகிறார். உண்மையிலே எங்களுக்கு இப்போ தான் அவர் ராஜ்மோகன் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. பயமாக இருக்குதா, இதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்கும்னார்ல. செகண்ட் இன்னிங்ஸ் இன்னும் எவ்வளோ பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நினச்சாலே பீதி ஆகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 41 பேர், அதை விட தரமாக செகண்ட் இன்னிங்ஸ்லாம் இன்னும் எத்தனை பேரை ஒருவேளை தமிழ்நாட்டையே மொத்தமாக அழிச்சிருவாங்களோன்னு தோணுது. இன்னும் சொல்லியிருக்காரு,
இருக்கணும்னு இப்போ ரொம்ப நுட்பமாக உட்காந்து சில திட்டங்களை வடிவமைத்து இதுக்கு முன்னாடி இருந்த நபர்கள்லாம் இப்போ இல்லை, புதுசாக எக்ஸ்போர்ட் ஆன நபர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறாங்க.
இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க போகிறாங்க. அப்போ இது வரைக்கும் இவங்க நடத்துனது கட்சியே கிடையாது. இவங்க இது வரைக்கும் அரசியல் கட்சி நடத்தவே இல்லை. இப்போ சொல்கிறாரு, இவரே சொல்கிறாரு, இவ்வளவு நாள் வந்து இவங்க நடத்தினாங்க. இவங்கன்னா யாரு? ஆதவ் அர்ஜுனா, நம்ம புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகன், இந்த மாதிரி ஆட்கள் வந்து இது வரைக்கும் கட்சி நடத்தினாங்க. இதன் பிறகு விஜய் நடத்த போறார். விஜய் ஒரு நாளும் கட்சி நடத்த மாட்டார். கட்சி புஸ்ஸி ஆனந்தோடது. புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரோ, அவர் எங்க நிக்க சொல்றாரோ, எங்க கையசைக்க சொல்றாரோ அதைத்தான் விஜய் செய்வார். விஜய் தனிப்பட்ட முறையில எதையுமே செய்ய மாட்டார். சரிங்களா? இப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வரதான். செகண்ட் இன்னிங்ஸ்ல இதுக்கப்புறம் விஜய் வந்து கட்சி நடத்த போறார். இரண்டாம் கட்ட தலைவர்களை இப்பதான் உருவாக்க போறாங்க. கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. 2 மாநாடு நடத்தியாச்சு. 4-5 மாவட்டங்கள்ல இவங்க வந்து சுற்றுப்பயணமும் போயிட்டாங்க. இப்பொழுதுதான் அடிபட்ட பிறகாக இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க போறாங்க. அந்த தலைவர்கள்லாம் யாருன்னா மாசான ஆளுங்களா தலைவர்களை இறக்க போறாங்க. எப்படி இந்த ஐடி கம்பெனிலாம் வேலைக்கு ஆள் எடுப்பாங்க தெரியுங்களா? ஏற்கனவே ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருப்பார். அந்த மேனேஜருக்கு வந்து நீங்கள் அங்கே எவ்வளோ 20,000 சம்பளம் வாங்குறீங்களா, நீங்கள் வாங்க உங்களுக்கு 50,000 சம்பளம். இன்னொருத்தர் வந்து மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார். அவர் வந்து நீங்கள் அங்கே இருக்கீங்களா, நீங்கள் வாங்க உங்களுக்கு 1,00,000 ரூபா சம்பளம். அந்த மாதிரி விலை கொடுத்து வாங்க போகிறாங்க. எந்தெந்த கட்சியில் யார் யாரெல்லாம் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த தலைவர்களை களத்தில் இறக்க போகிறாங்க. அவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக அறிவித்து அவர்களை வைத்து கட்சியை வழிநடத்த போகிறாரு. இது உண்மையிலே கட்சியால் ஐடி கம்பெனியான்னு தெரியல. உண்மையிலே நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. உண்மையிலே விஜய் கட்சி தான் நடத்த போகிறாரா இல்லை வேற ஏதாவது கம்பெனி ஏதாவது நடத்த போகிறாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ பிரசாந்த் கிஷோர் உள்ளே வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கக்கூடிய அரசியல் ஆலோசகர்கள் சரியில்லை, அவங்களோட வியூகங்கள்லாம் தவறாகவே போகுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு எத்தனை கோடி வாங்கினாலும் பரவாயில்லப்பா, நீ 500 இல்லை 1000 கோடி கூட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோரை எடுத்துகிட்டு வந்து உள்ள களத்தில் இறக்குவாங்க. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து பேசிட்டு போனார், அது ரேட்டு படியில, அதனால் நடுவில் வரல. இப்போ திரும்ப பிரசாந்த் கிஷோர் உள்ளே வருவாருங்கிறதுல சந்தேகமே இல்லை.
நீங்கள் பாருங்களேன், கம்பேக் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
சொல்கிறது பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் பேக் ஆனால் கூட செகண்ட் இன்னிங்ஸில் போட்டு அடிக்கிற மாதிரி இருக்குல்ல சார்.
ஆமாம்.
கம்பேக் வேற மாதிரி இருக்குங்க. விஜயோட கம்பேக் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ விஜய் வந்து எப்படி ஒரு 10 வருஷம் கழிச்சு திரும்ப அரசியலுக்கு வராரு. ஏற்கனவே ஒரு 10 வருஷம் அரசியல் பண்ணிட்டு போனார். அவர் இது வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருந்தார். படம் நடிச்சு ஒரு 6 மாதம் அதை விட்டு ஒதுங்கியிருக்காரு. திரும்ப அதுலேயும் ஜனநாயகன் படம் வேலை நடந்துட்டு இருக்கு. 26 தேர்தல் வரைக்கும் தான் அவர் அரசியலே பண்ண போறாரு. அதன் பிறகு திரும்பவும் படம் நடிக்க போறாரு. இதில் இவங்க சொல்றது கம்பேக் வந்து வேற மாதிரி இருக்கும். இவங்க என்னன்னா, இந்த 43 பேர் இறந்ததுக்கு தவெக தான் காரணம், விஜய் தான் காரணம். அதை அப்படியே திமுக மேலே போட்டு அனுதாப அலைகளை உருவாக்கி அது மேலே விஜய் வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் இன்னும் ஒரு சிலதெல்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
இவர்கள் 2 வருஷமா நீங்கள் ஆடிட்டீங்க, இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் தான் நான் ஆட போகிறேன், ஆனால் புது பிளேயர்ஸு, அதுதான் இவங்களுக்கு குழப்பம்.
இப்போ இறங்குற புது பிளேயர்லாம் வேற மாதிரி இருப்பாங்க. புது பிளேயரை இறக்குறாங்க. இது வந்து கிரிக்கெட் டீம். நாம கூட ஐடி கம்பெனின்னு நினச்சிட்டு இருந்தோம். IT company வந்து அந்த அதில் வர நிர்வாகம் நினச்சேன். இல்லை இல்லை, இது வந்து இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி இது ஒரு கிரிக்கெட் டீம். இப்போ புது பிளேயருங்களை இறக்க போகிறாங்க. உண்மையிலே அது இதெல்லாம் பார்த்து நம்ம எப்படி இவங்களை விமர்சிக்காமல் இருக்க முடியும் சொல்லுங்கள். புது பிளேயர்களை இறக்குறாங்களா? புது பிளேயர் இப்போ கிரிக்கெட் டீம் இப்போ புதுசாக சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏலத்தில் புது புது பிளேயர்களை எடுக்க போகுது. எடுத்து என்ன பண்ண போகுதுன்னா,
ஒவ்வொரு பிளேயரோட ஸ்ட்ராட்டஜி இவங்களுக்கு இன்னும் தெரியாது, இந்த ஆளுங்கட்சி நபர்களுக்கு தெரியாது, கூட்டணி நபர்களுக்கு தெரியாது. இந்த ஸ்ட்ராட்டஜி தெரியாதனால தான் மொழி
சத்தியமாக அவனுங்க மனுஷனுங்களே கிடையாது. சத்தியமாக அவனுங்க மனுஷனுங்க கிடையாது. உண்மையில அந்த அந்த கிரிக்கெட் டீமோட அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இப்போ புது பிளேயரு எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, புது பிளேயர் எப்படி விளையாடுவாங்க. இப்போ வேர்ல்டு கப் இந்த மாதிரி இருக்கலாம், ஒரு சில பிளேயர்களை வந்து விளையாடாமலே வச்சிருப்பாங்க. ஏன்னா இக்கட்டான சூழ்நிலை இறக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி விளையாடி இருந்தாங்கன்னா அவங்க எப்படி விளையாடுறாங்கன்ற காணொலிகள் வெளியாக இருக்கும். அந்த காணொலிகளை பார்த்து அவர் எப்படி பந்து போடுவார், அவர் பேட்டிங் எந்த பக்கம் பண்ணுவார், எப்படி ஆடுவார், அதில் அவர் வந்து எதில் வந்து ஸ்ட்ராங்கு, எதில் வீக், அவர் விக்கெட் எடுக்கணும்னா எப்படி பண்ணணும், இல்லை அவர் பால் ஆடணும்னா நம்ம என்ன பண்ணால் அந்த பால் ஆட முடியும் அப்படிங்கிற ஒரு சில ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் எதுவுமே யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க வரவங்களாம் புது பிளேயருங்க. இல்லை அறிவு இருக்கிறவன் இப்படி பேசுவானா? நம்ம உண்மையிலே தெரியாமல் கேட்குறோம், அறிவு இருக்கிறவன் இப்படி பேசுவானா? நடக்கிறது அரசியல். நல்ல அனுபவமிக்க ஆளுங்களை இறக்க போறோம்னு சொல்றீங்க. அந்த அனுபவமிக்க ஆட்கள் எந்த கட்சியில இருந்திருந்தாலும் மக்கள் அவர்களை அறிஞ்சிருப்பாங்க, இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களை அறிஞ்சிருப்பாங்க. இப்போ திமுகவில் இருந்தாலும் அவர் யாருன்னு தெரியும், அதிமுகவில் இருந்தாலும் யாருன்னு தெரியும், தவெகவில் இருந்தாலும் யாருன்னு தெரியும், இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தாலும் அவர்கள் யார் என்பதை எல்லாருமே அறிவாங்க. அவங்க யாருன்னே தெரியும், அவங்க எப்படி சுழல் பந்து போட போறாங்கன்னு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியாம இருக்கக்கூடியவங்க முழிக்க போறாங்கன்னா இது தற்குறித்தனமா இல்லையா? நல்லா கேளுங்க. இது வந்து ரசிக மனப்பான்மையா இல்லையா? உண்மையிலே இவனுங்களை இன்னைக்கு இல்லை என்னைக்குமே திருத்த முடியாதுங்கிறதுக்கு இவனுடைய பேச்சு வந்து ஒரு உதாரணமா இருக்கும்.
இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வாரியர்ஸோடைய விளையாட்டுமே இனிமேட் ரொம்ப அதிரடியாக.
கொடுமடா சாமி, உண்மையிலே இந்த வாரியர்ஸோட பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு. வாரியர்ஸ் வேற மாதிரி விளையாட போறாங்களாம். இந்த வாரியர்ஸ் ஒழுங்கா இருந்திருந்தா, நம்ம விஜயை குறை சொல்றோம், விஜய் உண்மையிலே வந்து அரசியல் படுத்தலன்றோம். ஒருவேளை அவர் அரசியல் படுத்தி இந்த வாரியர்ஸ் ஒழுங்கா இருந்தா, இந்த வாரியர்ஸ் மட்டும் சரியான முறையில் நடந்து கொண்டிருந்தால் இங்க அந்த மரணங்களே நிகழ்ந்திருக்காது. அது தெரியல. இந்த வாரியர்ஸோட விளையாட்டு வேற மாதிரி இருக்குங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் நடத்துது. சென்னையில் பிரதான சாலை பக்கத்தில் பொதுக்கூட்டம் நடத்துது.
அப்போது அந்த இடம் வந்து ரொம்ப டிராஃபிக் ஆகக்கூடிய இடம். மற்ற கட்சிகளாக இருந்தால் அந்த அந்த இடமே வந்து ரொம்ப அல்லோலப்பட்டிருக்கும், அவ்வளவு கூட்டம் கூடிரும். ஆனால் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சாலைக்கு இரண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு போலீஸ்காரங்க என்ன செய்வாங்களோ, அந்த காவல்துறை என்ன செய்யுமோ அந்த வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யுது. அந்த வாகனங்களுக்கு வழிவிட சொல்லி, டிராஃபிக் ஆகாமல் கூட இருந்து இந்த ஆம்புலன்ஸுகளுக்கு வழிவிட சொல்லி எல்லாத்தையும் சரிகட்டி அங்கே நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் ஒரு இராணுவ கட்டமைப்போடு இருந்தது நாம் தமிழர் கட்சி. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. இதில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் சரியாக இருந்தாங்கன்னா, அதே போல் அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை நடத்தி இருந்தார்கள்னா, மகளிருக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால், அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் இந்த மரணங்கள் நடந்திருக்குமா? நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. ஆனால் விர்ச்சுவல் வாரியர்ஸோட விளையாட்டு வேற மாதிரி இருக்குமா? விர்ச்சுவல் வாரியர்ஸை முதல் அரசியல் படுத்துங்கடா. அவர்களை தற்குறித்தனமாக இல்லாமல், ரசிக மனப்பான்மை இல்லாமல், என்ன அரசியல்னா என்ன, அதை எப்படி நம்ம அணுகணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதுக்கு கருத்து தெரிவிக்கணும், எதை கருத்து தெரிவிக்க கூடாதுன்றத சொல்லிக் கொடுங்க. நீதிபதி குற்றம் சாட்டுறார், நீதிபதிக்கு அது உரிமையே இல்லையா? நீதிபதி குற்றம் சாட்டுறார், தற்குறியா இருக்கிறான், ஒரு தலைவனுக்கான எந்த ஒரு பண்புமே விஜய் இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதி குற்றம் சாட்டுகிறார். அந்த நீதிபதியை விமர்சிக்கிறான், இவர் வந்து ஊபி திமுகவின் கைகூலி அப்படின்னு. அதுக்கப்புறம் உள்ள கூட்டம் போய் வச்சு நாலு குத்து ஊமை கொத்தா கொத்தனதுக்கப்புறம், தயவு செஞ்சு இதுக்கப்புறம் யாரும் இந்த மாதிரி காணொலிகளை போடாதீங்க, நாங்கள் தெரியாமல் தவறு செஞ்சிட்டோம், என்ன மன்னிச்சிட சொல்லி கேட்குறோம், இதுக்கப்புறம் யாரும் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பதிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி காணொலியை வெளியிடுறான். அப்போ பேசணும்ல, விஜய் வந்து மாசுங்க, நாங்கள் மன்னிப்பே கேட்க மாட்டோங்க, விஜய் ரசிகர்கள்லாம் நாங்கள் வந்து ரொம்ப பயங்கரமான ஆளுங்க, நீ என்னை வந்து கழுத்தில் கத்தி வச்சு குத்தினாலும் சரி நாங்கள் இதுக்கு பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு பேசணும்ல. போலீஸ் குடும்பம் நாலு குத்து ஊமை கொத்தா குத்தின உடனே அதுலேருந்து அப்படியே பின்வாங்கிறது. இதுதான் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸோட நிலைமை. உண்மையிலேயே தவெகவில் இருக்கிறவங்க அதை சரி கட்டணும்னா ஒரே வழி, அந்த ரசிகர்களை அந்த ரசிக மனப்பான்மையிலிருந்து தொண்டன் மனப்பான்மைக்கு கொண்டு வரணும், அரசியல் மனப்பான்மைக்கு அவர்களை கொண்டு வரணும், அவர்களுக்கு அரசியல் படுத்தணும், அரசியல் வகுப்பு எடுக்கணும். நீ வந்து பாதுகாப்பு படையை வந்து மற்ற கட்சியில் இருக்கிற மாதிரி விஜய் வந்து ஒரு பாதுகாப்பு படையை உருவாக்க போறாரு தன்னுடைய கட்சிக்காரங்கன்னா, அதுவும் ஆபத்தில் தான் போய் முடியும். அவன் வந்து ரசிக மனப்பான்மையில் இல்லாத வரைக்கும் இந்த பாதுகாப்பு படை சரியா இருக்கும். அவன் போய் முதல் செல்ஃபி எடுக்க வருவான். அந்த ரசிகர் அந்த பாதுகாப்பு படையில் இருக்கிறவன் மற்றவனுக்கு முன்னாடி கூட்டத்தில் வந்து செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்படுவான், விஜய் கூட நின்று படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவான். அவங்களுடைய முதன்மையான நோக்கம் விஜய் அருகாமையிலேருந்து ஒரு புகைப்படம் எடுக்கணும். இது மட்டும்தான் அவங்களோட வாழ்நாள் சாதனை. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, நான் சாதாரண மனிதன், நீங்கள் வந்து அரசியலை தான் பார்க்கணுமே தவிர என்னுடைய முகத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அரசியல் படுத்தினால் இது சரியாகும். அதை பண்ணாமல் நீ வந்து பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் தவெக கட்சி அதோ கதி தான். அதுக்கு வந்து அது உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.